வணக்கம் நண்பர்களே. அண்ணல் அம்பேத்கர், ஈ வே ராமசாமி ஐயா, பெரியார் என்று அழைக்கப்படுவார். இவர்கள் இருவர் குறித்தும் இவர்கள் இருவரையும் ஒப்பிடுவது ஒப்பிடுவது என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த வீடியோ நான் பதிவிடுகிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். சரி, அண்ணல் அம்பேத்கர் ஒரு சட்டம் படித்தவர். வாழ்க்கையினுடைய பெரும் பகுதிகளை தன்னுடைய ஆய்வுக்காக, சமூக ஆய்வுகளுக்காக, அந்த ஆய்வுகள் மூலமாக சர்வதேச அளவில் நடக்கின்ற புவி சார்ந்த மனித நகர்வுகள், புவிசார் புவி சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த பண்பாடு சார்ந்த மனித பண்பாடு, இதையெல்லாம் கலந்து ஆலோசித்து பல நாட்டு சட்டத்திட்டங்களையும் எடுத்து அதை நம் நாட்டுக்கு ஏற்றது போல் நம்மளுடைய புவி சார்ந்த ஒரு மக்கள் நலனுக்காக வடிவமைத்தவர், சட்ட வடிவு செய்தவர் அண்ணல் அம்பேத்கர். இதில் எத்தனை பெரிய ஒரு விசாலமான அறிவுத்திறன் இருக்கிறது, பன்னோக்கு பார்வை இருக்கிறது, தொலைநோக்கு பார்வை இருக்கிறது. இன்றளவும் சட்டங்கள், இந்திய தன்ன இந்திய அரசியல் சட்டங்கள் திருத்தப்படுவது அவ்வப்போது நடக்கும். ஒவ்வொரு ஆட்சியிலும் இது நடக்கும். அதற்கு ஒரு நோக்கங்கள் கற்பிக்கப்படுவது என்பது வேறு, அந்த வாதத்துக்குள் நான் செல்லவில்லை. ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு ஆளுகின்ற கட்சி ஏதோ ஒரு திருத்தம் வர வேண்டும் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் திருத்தங்களை திருத்த முன்முடிவுகளை கொண்டு வருவார்கள். அவர்கள் கொண்டு வருவது எல்லாமே தங்களுடைய கட்சி நலன் சார்ந்தது என்ற ஒற்றை போர்வையில் எதிர்கட்சிகள் எதிர்ப்பு எதிர்ப்பார்கள். இது இரண்டு எந்த தரப்பு வந்தாலும் இது நடக்கும். ஆனால் காலத்திற்கேற்ப மாற்றப்பட வேண்டும் இந்த சட்டத்திட்டங்கள், இந்திய அரசியல் சட்டத்திட்டங்கள் மாற்றப்பட வேண்டும் என்பதை கூட பெரும்பான்மையாக அதுக்கு இடம் கொடுக்காமல் மிக நீண்ட கால தொலைதூர பார்வையோடு தான் இந்த சட்டங்கள் ஏற்க ஏற்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அண்ணல் அம்பேத்கருடைய மற்ற அறிவாற்றல்கள், அவர் எப்படியெல்லாம் எந்த இடத்திலெல்லாம் தன்னை வருத்தி அந்த கருத்துக்களை சித்தாந்தங்களை எடுத்துக்கொண்டு இந்த மக்களுக்காக அவர் முன்னேற பாடு பாடுபட்டார் என்பது அவர் வாழ்க்கையை அறிந்தவர்களுக்கு தான் அது தெரியும். மிக நேர்த்தியாக ஒன்றை சொல்வார். ஆனால் இங்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. என்ன, இந்திய சமூக அமைப்புகளில் அம்பேத்கரை பற்றி பேச வேண்டும் என்றால் அவர் ஒரு தலித் அடையாளமாக இருக்க வேண்டும். அவர் பேசும்பொழுதுதான் அவைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். மற்றவர்கள் பேசினால் ஏதோ ஒரு நோக்கம் கற்பிக்கப்படும். நான் சாதிகளை பார்ப்பவனோ, சாதிகளை சாதிகளை அடையாளம் கண்டு கொண்டு செயல்படுவனோ அல்லது வாழ்பவனோ அல்ல. ஆனாலும் ஒரு குறியீடுக்காக சொல்கிறேன், நான் தலித் அல்ல. ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், இதை குறிப்பிடுவதற்கான காரணம், இவன் அம்பேத்கரை பற்றி பேசுகிறானே, இதில் ஏதேனும் சார்பு தன்மையோடு வருவானோ என்ற அடிப்படையில் ஒரு சிந்தனை எழுந்துவிடக்கூடாது என்பதனால்தான் நான் தலித் அடையாளம் கொண்டவன் அல்ல. மொத்தத்தில் நான் எந்த அடையாளத்தையும் ஏற்றுக்கொள்ளவனும் அல்ல. அப்போ நீ யாருன்னு கேட்டு அடுத்த கேள்வி வந்துடும் இல்லையா? நான் எந்த அடையாளத்தையும் எந்த சாதிய குறியீடு உள்ள அடையாளங்களையும் ஏற்றுக்கொள்ளவன் அல்ல. என்னுடைய செயல்பாடு, என்னுடைய திறன், என்னுடைய கல்வி, என்னுடைய பா சித்தாந்தங்கள், அதுக்கு எனக்கு என்ன அடையாளம் இருக்கிறதோ அந்த அடையாளத்தோடு நான் நகர்ந்து கொண்டு இருக்கிறேன். இப்போது இந்த அவசியம் ஏன் வந்தது? பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் நீங்கள் ஏன் ஒப்பிடுகிறீர்கள் என்றால், நான் இன்னொன்று கேட்கிறேன். ஈவே ராமசாமி ஐயா அப்படி சொல்வதற்கே ஒருவர் ஒரு வாசகர் சொல்லியிருந்தார், ஐயா அவரை நீங்கள் மரியாதையாக கூப்பிட வேண்டும் என்று. அதுதான் சொன்னேன், ஐயா என்று அழைப்பது மிகப்பெரிய மரியாதை. ஒருவரை அழைக்கும் பொழுது சார் அப்படின்னு ஆங்கிலத்தில், இப்போ சாருங்கிறது வேறு மாதிரி மாறிடுச்சு சொல்லாடல், இப்போ சமீப கால நிகழ்வு இல்லை. ஸோ ஐயா என்று அழைப்பதோ மிகப்பெரிய உயரிய வார்த்தை தான். ஆனால் ராமசாமி ஐயா என்று தான் நான் சொல்கிறேன், அண்ணல் அம்பேத்கர் என்று தான் கூறுகிறேன். சரி, இந்த ராமசாமி ஐயா வந்து தீண்டாமைக்காக எதிராக போராடினார். அவர் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார். குரலற்றவர்களின் குரலாக மாறினார். அவர் சாதிகளை ஒழிப்பதற்காக போராடினார். இதை எல்லாவற்றையும் சீமான் அவர்கள் சொன்னது போல் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் மிகைப்படுத்தப்பட்ட வாசகங்களை அல்ல. இதற்கு முன்னால் யாரோடு ஒப்பிட்டோம்? ஐயா வஉசி ஐயா ஐயா பெரியார்னு சொல்லுவீங்களா, அல்லது ஈவே ராமசாமி ஐயா பெரியார்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒப்பீடு சீமான் சொன்னார்கள். அதை பின்பற்றி நானும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய எதிர்வினைகள் இருந்தது. என்ன அந்த ஒப்பீடு? இங்கே ஈவே ராமசாமி ஐயா என்ன பண் என்ன பண்ணார்? சாதி அடையாளங்களை கொண்ட அந்த சாதி அடையாளங்களை நீக்குவதாக அவர் அறிவித்தார். இன்று வரை நீக்கப்பட்டிருக்கிறதா? உங்கள் சித்தாந்தம் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. இன்று வரை சாதி அடையாளங்கள் நீக்கப்பட்டிருக்கிறதா? நீர்த்து போயிடுச்சா அல்லது நீக்கப்பட்டிருக்கா? ரெண்டுமே நடக்கலை. இன்னும் சொல்ல போனால் சற்று வேறு விதமான வடிவங்களில் இருக்கிறது, அதிக பலத்துடன் இருக்கிறது, அதிக பலத்துடன் இருக்கிறது. இன்னும் இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால், அன்றைக்கு அது வயதுக்கு வந்தவர்களிடம் ஒரு மத்திய தர ஒரு மத்திய வயது என்று சொல்லக்கூடிய முப்பது நாற்பது வயது உள்ளவர்களிடம் மிகுந்த ஜாதிய உணர்வு இருந்திருக்கலாம். அப்படி இருந்ததனால் மற்றவர்களை அவர்கள், அதுவும் ஒரு சிலர் நடத்தியதுதான். மற்ற சாதி அடையாளங்களை கொண்டு ஒரு மனிதர்களை அவர்களை அடக்கி வைத்திருக்கலாம், ஒடுக்கி வைத்திருக்கலாம், இதெல்லாம் நடந்திருக்கலாம். ஆனால் நடந்திருக்கிறது, அது இல்லை என்று சொன்னால்கலாம், இல்லை, நடந்திருக்கிறது. ஆனால் இப்போது சிறு வயது பள்ளி பருவத்திலேயே சாதி வெறி இருக்கிறது. அப்போ நீங்கள் ஒன்று ப நீங்கள் இது பெரியார் மண், இது பெரியார் பிறந்ததுனால், அவர் பிறந்ததுனாலேயே அந்த மண்ணில் வந்து சித்தாந்தங்கள், அவர் சித்தாந்தங்கள் வலுவோன்றி நிற்கும். அங்கே பிறக்கிறவங்க அந்த அந்த ஊரில் பிறக்கிற எல்லாருமே வந்து பகுத்தறிவாளியாக இருப்பாங்க. அப்படியா? அப்படி நடந்திருக்கா? எங்கோ இருக்கிற ஈரோட்டில் பிறந்தார் ராமசாமி ஐயா, எங்கோ இருக்கிற திருநெல்வேலியில் சாதி வெறி இன்னும் கொழுந்து விட்டு எரியுது. யாரும் அதை அதை வந்து அணைக்கிறதுக்கோ அதை மேலும் பரவாமல் தடுப்பதற்கோ எந்த முயற்சியும் எடுக்கவில்லை.
அங்கு சாதி அவர்களை சமூக விரோதிகளாக மாற்றுகிறது. சமூக விரோதிகள் குற்றவாளிகிறார்கள். குற்றத்தினால் இங்கு ஒரு சமூக குற்றங்கள் அல்ல, ஒரு பொது வெளியில் இருக்கும் குற்றங்களினால் அங்கு அச்சம் நிலவக்கூடிய மாநில மாவட்டமாக இருக்கிறது திருநெல்வேலி. சரி, திருப்பூர் நீங்கள் எடுத்திருக்க ஈரோடு எடுத்துக்கங்க. என்னால் நிறைய க உதாரணங்களை சொல்ல முடியும். அங்கு பகுத்தறிவு வளர்ந்து விட்டதா இல்லையா என்று கேட்டால், ஆனால் தாங்கள் திராவிட கட்சிக்காரர்கள், அவர்களுக்கென்று குறிப்பிட்ட வார்த்தைகளை வைத்திருப்பார்கள். அவர்கள் அதையே திரும்ப திரும்ப பேசி அவர் பெரியாரும் அப்படி பண்ணார் இப்படி பண்ணார்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ ஒப்பிடக்கூட அளவில் கூட பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் இல்லை, ஒப்பிட முடியாது இருவரையும். வெவ்வேறு தளங்கள். அவர் சர்வதேச தளத்தில் இருந்து இயங்கியவர். யார்? அண்ணல் அம்பேத்கர். நீங்கள் உள்ளூர் தளத்திலேயே இருந்தவர். உங்களை திரு மதுரையை மன்னிக்கணும், தமிழ்நாட்டை தாண்டி யாருக்கும் தெரியுமா என்பது கூட தெரியாது. நீங்களா போய் சொல்லலாம் தான் உண்டு, அறிந்திருப்பார்கள். இப்போது இந்த இந்த கட்சிகள், திராவிட கட்சிகள், இவர்களுடைய இவர்களுக்கு இருக்கும் ஒரே அடையாளம் அந்த அந்த ஈ வே ராமசாமி ஐயா என்பதுதான். அதுவும் ஒரு காலத்தில் இவர்களால் மிகவும் கேவலமாக விமர்சிக்கப்பட்ட இவர்களைப் போல் திமுக பெரியாரை இகழ்ந்தவர் யாரும் இருக்க முடியாது. இதற்கு ஆதாரங்கள் என்னிடம் கேட்டால் நான் விடுதலை பத்திரிகையும் திராவிட நாடு பத்திரிகையும் அண்ணா நடத்திய பத்திரிகையும் தான் நான் காரணம் கூறுவேன். எடுத்து பாருங்கள். எனக்கு தெரிந்து இன்றைக்கு ஒரு அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள், எழுபது வயது நெருங்கி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் அவர்கள் சமகாலத்தில் நடந்திருக்கும். அவர்களே சொல்வார்கள், அண்ணாவை பெரியார் இப்படி திட்டினார், பெரியார் அண்ணா இப்படி திட்டினார், கருணாநிதி இப்படி பெரியாரை திட்டினார். இந்த வரலாறுகள் எல்லாம் இன்னும் இருக்கிறது. அதனால் இவர்களுக்குள் நடந்ததெல்லாம் ஒரு கருத்து வேறுபாடு, கருத்துக்காக ஓ அவரவர் கருத்துக்காக அவரவர்கள் வலிமையாக நின்று வாதிட்டார்கள் என்று வேணால் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தமிழ்நாட்டை தாண்டாத ஒரு தமிழ்நாட்டை கடந்து, சரி இந்தியானே வச்சுக்கோங்களேன், இந்தியாவுக்குள் மட்டுமே இவர் அறியப்படுகிறார். யார்? ஈ வே ராமசாமி ஐயா. அண்ணல் அம்பேத்கர் அப்படியா? சரி, தீண்டாமை ஒழிப்பில் கூட நீங்கள் நன்றாக பாருங்கள். பார்ப்பனனை கல்லெடுத்து அடி, பிள்ளையார் விநாயகர் சிலையை போட்டு உடை, எவ்வளவு பெரிய அறிவாளித்தனம், எத்தனை பெரிய பகுத்தறிவு, அந்த அரிய தத்துவம். பிள்ளையார் சிலையை உடை, பார்ப்பனனை அடி, இதெல்லாம் எத்தனை பெரிய உயரிய தத்துவம், உலகத்திற்கே தெரிவிக்கக்கூடிய தத்துவங்கள் இந்திய தமிழ்நாட்டுக்குள்ளே மறைஞ்சிருச்சு. நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இப்படி இப்படி செய்பவரையும் தன்னுடைய இனத்திற்காக தான் தன்னை போன்றே சாதி அடையாளம் குறியிடப்பட்ட மக்களுக்காக ஒட்டுமொத்தமாக நின்று மக்களை திரட்டி, ஒன்றும் அவர் பெரிய போராட்டம்லாம் நடத்தியதில்லை. ஆனால் நான் அறிந்த வரையில் அவர் காந்தியோடு கூட, மகாத்மா காந்தியோடு கூட கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார். யார்? அண்ணல் அம்பேத்கர். மகாத்மா காந்தி தேசத்தின் தந்தையாக அறியப்படுகிறவர், உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அஹிம்சாவாதி. அவரிடம் இவர் பேசும்போது கூட அந்த சாதிய பிரச்சனைகள் என்று வரும்பொழுது அவருடைய நிலைப்பாட்டினை, காந்தியினுடைய நிலைப்பாட்டினை அம்பேத்கர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை நான் என்னுடைய சேனல்லே வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். காந்திக்கும் அண்ணல் அம்பேத்கருக்கும் முரண்பாடு வந்திருக்கிறதா என்று. அந்த முரண்பாடை நான் வரவேற்கிறேன். காரணம், அவர்களுக்கு இருவருக்குமே பொதுவாக இருந்த நோக்கம் இந்த சாதிய பின் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களை, அடையாளப்படுத்தப்பட்ட மக்களை அந்த சமூக அடுக்குகளிலிருந்து எடுத்து அடுத்த தளத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் இருவரும் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். அவர்கள் இதில் யார் தத்துவம் பெருசுன்னெலாம் சொல்லலை. இவர் செய்யும் முயற்சியும் அவர் செய்யும் முயற்சியும் ஒரே தளத்தில் இல்லை. யாரே, நான் மகாத்மா காந்தியும் அண்ணல் அம்பேத்கரையும் சொல்கிறேன், ஒரே தளத்தில் இல்லை என்ற பொழுது அவருக்கு சிறிது கோபம் வருகிறது அம்பேத்கருக்கு. நான் ஏன் உங்களோடு சேர்ந்து இணைந்து பாடுபட வேண்டும் என்று. ஏனென்றால் அவர் அந்த அந்த மக்களின் உணர்வுக்குள் இருக்கிறார், உணர்வு பட்டிருப்பார், பட்டிருக்க வேண்டும். அதனால்தான் அந்த அந்த இடத்தில் அது ஒரு ஒரு கருத்து வேறுபாடாக மட்டுமே இருந்தது. அது வேறு வடிவம் எடுக்கவில்லை. காரணம், அதில் வேறு எதுவும் கலக்கவில்லை. சுயநலமோ தன் பெயர் வர வேண்டும் என்ற நிலைமை எதுவும் கலக்கவில்லை. தன்னுடைய தனிப்பட்ட விருப்ப விருப்பங்களை கூட அதில் திணிக்கவில்லை அண்ணல் அம்பேத்கர். அதனால்தான் அது சற்று ஆரோக்கியமான விவாதமாகவே வளர்ந்து பரிமாணம் அடைந்து வேறு இடத்தை சென்றடைந்தது. எங்காவது அண்ணல் அம்பேத்கர் நான் பெரியாரை பார்த்து தான் தீண்டாமை பற்றி தெரிந்து கொண்டேன், தீண்டாமை கொடுமைகளை அறிந்து கொண்டேன், அந்த தீண்டாமை கொடி கொடுமைகளையும் அந்த சாதிய வேறுபாடுகளையும் நான் அவரை வைத்தே புரிந்து கொண்டேன் என்று சொன்னாரா? இங்கிருந்து ராமசாமி ஐயா போனால்தான் வடநாடுகளில் வந்து அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வே வந்ததாக இவர்கள் உருவகம் செய்கிறார்கள். இல்யூஷன்ஸ், பொய்யான உருவங்களை வரைகிறார்கள் இவர்களுடைய பிழப்பிற்காக. இதில் இவர்கள் இவருடைய அரசியல் பிழப்பிற்காக, அரசியலை மட்டுமே நம்பி கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்றுவதற்காக. நான் குறிப்பிட்டு யாரையும் சொல்லவில்லை, அவ்வாறு செய்பவர்களை மட்டுமே சொல்கிறேன். நான் அவர்களை மட்டுமே சொல்கிறேன், எல்லோரையும் சொல்லவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் வெறும் இப்போ ஆதவ் அர்ஜுன் அந்த அவர் சொன்ன மாதிரி தான், இங்கு கல்லூரிகள் கட்ட, பொறியியல் கல்லூரி கட்டுவதற்கும் மருத்துவக் கல்லூரிகள் கட்டுவதற்கும் அந்த கல்லூரிகள் கட்டி கொள்ளையடிப்பதற்கும், கொள்ளையடிப்பதற்கு அவர் சொல்ல, கொள்ளையடிக்கும் நோக்கத்துடன் அந்த கல்லூரிகளை கட்டியவர்களுக்கும் அவர்கள் மட்டுமே பெரியாரை பயன்படுத்துகிறார்கள். இதுதான் உண்மை. ஆதவ் அர்ஜுன் சொன்னது உண்மை. இங்கு அண்ணல் அம்பேத்கர் போல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு உழைத்தவர்களை நீங்கள் காண்பது அரிது. ஆனால் அவர் இங்கு பதிவு செய்யப்படவில்லை தமிழ்நாட்டில். ஏன்? அண்ணல் அம்பேத்கரை திட்டமிட்டு இவர்கள் மறைத்தார்கள். திருமாவளவன் போன்ற அந்த சாதியை அந்த சாதியினருக்காக முன்னெடுத்து வந்து அரசியல் முன்னெடுப்பு செய்து வந்தவர்கள் வேண்டுமானால் இந்த பெயரை உச்சரித்து அந்த படங்களை தங்களுடைய அலுவலகங்களில் வைத்து அதை அதை ஒரு அடையாளமாக வைத்து தங்கள் போராட்டங்களை முன்னெடுத்தார்கள்.
டாக்டர் கிருஷ்ணசாமி கிருஷ்ணசாமி கூட அந்த அளவு செஞ்சாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அதை செய்தார், அண்ணல் அம்பேத்கருடைய படத்தை. ஆனாலும் அவர் தவறிழைத்தது எங்கவென்றால் அவருடைய அந்த கருத்துக்களை இவர்கள் பெரியார் இவர்கள் பெரியார் கருத்துக்களை ப இவர் ராமசாமி ஐயாவுடைய கருத்துக்களை பரப்பினார்கள் பார்த்தீங்களா, அந்த திராவிட கட்சிகள் அந்த அளவிற்கு, முக்கியமாக திமுக அந்த அளவிற்கு அம்பேத்கருடைய கொள்கைகளை விளக்கங்களை அவர்கள் தங்களுடைய வாழ்வில் ஒரு பகுதியாக, அதை பிரகடனப்படுத்துவதை தங்கள் வாழ்வில் ஒரு பகுதியாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் ஏன் அவர் செய்ய ம மறந்தார்கள் என்று தெரியவில்லை. நான் மதிக்கக்கூடிய தலைவர்கள் ஒருவர் பெஸ்ட் பார்லிமெண்டரியன் அண்ணன் திருமா அவர்கள். அதனால் அவர் ஏன் அந்த அந்த விஷயத்தை விட்டு விட்டார் என்று தான் தோன்றுகிறது. இவர்கள் எங்காவது விடுதலை சிறுத்தை கட்சிகள் எங்காவது ஒரு களப்போராட்டம் நடத்தும் போது அம்பேத்கருடைய படத்தை எடுத்துக்கொண்டு வருவார்கள். களப்போராட்டத்தில் அம்பேத்கரின் படத்தை உருவத்தை காப்பதன் மூலமாக நீங்கள் அவருடைய கொள்கைகளை பரப்பிவிட இயலாது. அந்த படத்தின் கீழ் அவருடைய ஏதோ ஒரு தத்துவத்தை அது நீங்கள் எழுதியிருக்க வேண்டும். ஆக எந்த இடத்திலும் ஒப்பிட இயலாத ஒப்பிட இயலாதவர்கள் இந்த இந்த இருவரையும் ஒரே தளத்தில் ஒப்பிடவே முடியாது. யார்? பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும். சிந்தனையிலும் சரி, சாதிய ஒழிப்பிலும் சரி, தீண்டாமை ஒழிப்பிலும் சரி, நான் சொன்ன எத்த எந்த தளத்திலும் சரி. வேண்டுமானால் நீங்கள் ஈவேராவுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள், அண்ணல் அம்பேத்கருடைய புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள். பொது இடத்தில் புத்தகத்தை வைப்போம், நாம் இருப்பது வேறு. இந்த ஒப்பீடு பொது இடங்கள் பொது இட விவாதத்தில் கூட செய்து பார்ப்போம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், கருத்துக்களை பகிருங்கள். நிறைய வாசகர்கள் இப்போ கருத்துக்கள் சொல்கிறாங்க, அது ஒரு மகிழ்ச்சி எனக்கு. என்னை எனக்கு எதிர்த்தும் வருகிறது, ஆதரவாகவும் வருகிறது, இரண்டையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். ஏனென்றால் தவறுகள் என்னுடைய பேச்சிலோ உரையாடலிலோ ஏதோ தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்வதற்கு எப்போதும் தயாராக இருப்போம் மனப்பூர்வமாக. அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.